யாராவது ஏதாவது உண்மைக்கு புறம்பாக பேசிக் கொண்டிருந்தால் அவர்களுக்கு எல்லாம் பதில் சொல்லிக் கொண்டிருப்பது முதலமைச்சர் வேலை இல்லை என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வப்பெருந்தகை தெரிவித்துள்ளார். சென்னை ராயப்பேட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அதானியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சந்தித்தது பாமக நிறுவனர் ராமதாசுக்கு எப்படி தெரியும் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
தரக்குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லி அண்ணாமலையும் தமிழிசையும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதை பத்தி.
சரி, அவர் சந்திச்சாரா சந்திக்கலையான்னு தெரியாது. அவர் சந்தித்தார் என்ற செய்தி மருத்துவருக்கு எப்படி தெரியும்? அவர் கூட போனாரா, இல்லை யாராவது சொல்லியிருக்காங்களா? ஆதாரத்தோடு சொல்லணும்ல, இந்த இடத்துல இங்கே சந்திச்சிருக்கீங்கன்ட்டு. பொத்தாம் பொதுவாக ஏதாவது ஒன்று எடுத்து போட்டு போகிறதுல என்ன, ஒரு பெரிய அரசியல் தலைவர்கள் ஒன்று பேசும்போது ஆணித்தரமாக சொல்லணும், அதை இந்த இடத்துல இங்கே சந்திச்சிருக்கீங்கன்னுட்டு. ஆகையால் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போகணுன்ற அடிப்படையில் அவர் சொல்லியிருக்காரு. இன்றைக்கி அதானியை பற்றி அக்கறையுள்ள பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர்கள் பெரிய ஐயாவும் சின்ன ஐயாவும் இந்த ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்துச்சே, ஏன் இது வரைக்கும் வாயை திறக்கலை? ஹிண்டன்பர்க் அறிக்கை பற்றி பேசணும்ல. மக்களுடைய வரி பணங்கள் எவ்வளோ சுரண்டப்பட்டிருக்கு, எல்ஐசி பண மோசடியாகட்டும், தேசிய வங்கிகளுடைய பணங்களில் மோசடியாகட்டும், எல்லா பணங்களும் எடுத்து அதானி நடத்துகின்ற பங்கு சந்தையில் முதலீடு செய்து ஆயிரக்கணக்கான கோடிகள் நட்டம் ஏற்பட்டிருக்கு. இதை பற்றி பெரிய ஐயாவும் சின்ன ஐயாவும் கொஞ்சம் பேசுவாங்களா? இப்போ யாராவது ஏதாவது உண்மைக்கு புறம்பாக இல்லை ஏதாவது ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா அதெல்லாம் எல்லாத்தையும் உட்காந்து பதில் சொல்லிட்டு இருக்கா முதலமைச்சருடைய வேலை. முதலமைச்சருக்கு எவ்வளோ பணிகள் இருக்கிறது, அந்த பணிகளை பார்க்கணும் அவர்.